ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற சீத்தாப்பழ வெரைட்டிஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்டனிங் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி வந்து நம்ம கார்டனிங் சம்மந்தமான வீடியோஸ் தான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மரம் பார்த்திங்கன்னா பர்பிள் சீத்தா. இதோட பழம் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கான ஒரு பர்பிள் கலரில் இருக்கும். இப்போ மரத்தில் பார்த்திங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கு பழம். பார்த்திங்கன்னா ஒரு நாலு பழம் தான் இப்போதைக்கு இருக்குது. கலரை பார்க்கறதுக்கே எவ்வளோ கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது இது ராமர் சீதா. இதோட பழம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிஞ்சாக இருக்கிறப்ப காய் வந்து எப்பயும் போல் பச்சை கலரில் தாங்க இருக்கும். இது வந்து நல்லா பழுக்க பழுக்கத்தான் அந்த ஒரு பிங்கிஷாக சூப்பராக வரும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நல்ல ஒரு டார்க்கான ஒரு பிங்க்கும் ஆரஞ்சு கலரும் க கலந்த மாதிரி ஒரு கலராக வருங்க. பழமும் நல்லா பெருசாக வரும். இது எப்பயும் நம்ம வீட்டில் இருக்கிற நார்மலான சீத்தா மரம். வீட்டுக்கு ஒரு மரம் இருந்தாலே போதும், நிறைய காய் வச்சுட்டே தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு.